நமக்குள்ளே ஜாதி மதம் மோதல்கள் நமக்கு தேவையில்லை. பாரதியார் அன்று பாடினாரே, 30 கோடி முகமுடையார் என்று பாடினார் இல்லையா? மொய்ப்புற ஒன்றுடையால், செப்பு மொழி 18 உடையால், சிந்தனை ஒன்றுடையால் என்று அன்றைக்கு பாரதி பாடினானே, அந்த பாரதி பாடிய கனவையெல்லாம் நனவாக்குவதற்காகத்தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் உருவெடுத்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பெருமைக்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் நன்றாக படித்தவர்கள். அவர்கள் குடும்பமே மிகப்பெரிய கல்வியாளர்களாக திகழ்கின்றார்கள். படித்த ஒரு படிப்பாளி எப்படி இருக்க வேண்டும் என்பதை இன்று இங்கு வந்து பார்க்கும் பொழுது நாம் நன்றாக காண முடிகின்றது. கையிலே கடப்பாரை பிடித்து கிணறு வெட்டி காடு திருத்தி நாடாக்கி இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்த சமுதாயம் இந்த தேவேந்திர சமுதாயம். இந்த சமுதாயத்தினுடைய எழுச்சி எப்படிப்பட்ட எழுச்சியாக இருந்திருக்க வேண்டும்? சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த சமுதாய மக்கள் உழைப்பினாலே உயர்ந்தவர்கள். எங்கெல்லாம் தண்ணீர் போகின்றதோ தண்ணீர் போகின்ற இடத்திலெல்லாம் பள்ளங்களில் எல்லாம் அந்த தண்ணீரை பயன்படுத்தக்கூடிய விவசாயத்தை நன்கு அறிந்து மக்களுக்காக விவசாயம் செய்து காட்டியவர்கள். பள்ளத்திலே விவசாயம் செய்ததால் அவர்களை பள்ளர் என்றார்கள். மற்ற எந்த ஜாதியிலும் அப்படி இல்லை. பெரிய பட்டக்காரர், சின்ன பட்டக்காரர், ஓடும் பிள்ளை, இளந்தாரி அத்தனையும் இந்த சமுதாயத்திலே முறைப்படுத்தி இருக்கிறது. தேவேந்திரர் சமுதாயத்திலே அத்தனை பட்டங்களும் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. குலதெய்வம் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே தோன்றிய பல சமுதாய மக்களிலே குலதெய்வம் முறைப்படுத்தப்படவில்லை, அந்த பட்டங்கள் முறைப்படுத்தப்படவில்லை, முன்னுக்கு முரணா இருக்குது. ஆனால் தேவேந்திர சமுதாய குலத்திலே இந்த குலம் இப்படித்தான் இருக்க வேண்டும், ட்ரெடிஷன், அந்த பழக்க வழக்க முறைகள் எல்லாம் முறையாக முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது.